Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு, எவைகளை சுமந்து கொண்டு வாழ்கிறோம். இது சகோதரிகளுக்கான ஒரு விசேஷித்த தேவ செய்தி. நாம் தியானிப்போம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4 முதல் 10 வசனங்கள் நாம் வாசிப்போம். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். நாங்களோ எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கித்தோம். இதுல நாம பார்க்கும்போது இந்த உலகத்தில் அநேகர் இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திடத்திற்கு வருகிறது கிடையாது. நம்ம சகோதரிகள், பெண்கள் தேவனை இரட்சகராக நம்ம அறிந்திருந்தோம்னா அது ஒரு பெரிய பாக்கியம். குணசாலியான ஸ்திரீ, புத்தியுள்ள ஸ்திரீ என்று சொல்லப்படுகிறதுக்கு தகுதியே அதுதான். அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் உடைய பிள்ளைகளாய் நாம வந்துவிடும் போது நம்மை சூழ இருக்கிற பிள்ளைகளை குறித்தான, உலகத்தை குறித்தான ஒரு பாரம் நமக்குள்ள, கிறிஸ்துவின் பாரம் நமக்குள்ள, அது நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொள்ளும் போது நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய வாழ்வில் இயேசு கிறிஸ்துவையே உயர்த்தி காண்பிக்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அந்த நாட்கள்ல அப்போஸ்தலர்கள் அதான் சொல்றாங்க, நாங்கள் எங்களை பிரசங்கிக்கவில்லை, கிறிஸ்து இயேசுவை கர்த்தரென்று நாங்கள் பிரசங்கிக்கிறோம். இந்த ஒரு ஆச்சரியமான இந்த சத்தியத்தை அறியாததுனால்தான் எவ்வளோ பிள்ளைகள் இருளிலே வாழ்கிறாங்க. எத்தனை பெண்கள் இயேசு கிறிஸ்து இல்லாத வாழ்க்கையில இருப்பதினால பல வகையான சிக்கல்களை சிக்குண்டவர்களாக இன்றும் கூட முகப்பொலிவை இழந்து காணப்படுகிறாங்க. அவர்களால் இந்த உலகத்துல வருகிற சோதனைகளை மேற்கொண்டு ஜெயித்து வாழ முடியாத ஒரு நிலைமையில தள்ளப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை 2 கொரிந்தியர் 4:6 சொல்லிருக்கு, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். இதுதான் ஒரு பெரிய பொக்கிஷம், ட்ரெஷர்னு சொல்லலாம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் அவர் எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார். அதனால இப்ப எப்படி இருக்கிறோம்? பெண்களாகிய நாம், சகோதரிகளாகிய நாம் எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் முக பிரகாசத்தோடு, பொலிவோடு, மன மகிழ்ச்சியோடு இருதயத்தினுடைய அந்த பிரகாசத்தினால் முகமும் பிரகாசிக்க நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது ஒரு பெரிய ட்ரெஷராக நாம் கருத வேண்டிய ஒன்று என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மகத்துவமான வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். நம்ம மண்பாண்டமாகி இந்த சரீரத்துல இந்த பெரிய பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். ஆதலால் நடப்பது என்ன? எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கம் அடைந்தாலும் மனமுறிவடைகிறது இல்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. கர்த்தராகிய இயேசுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் நாங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்குவதற்காக இயேசுவின் மரணத்தை பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்வதனால நம்முடைய வாழ்வில எதுவும் நம்மை மனவடிவாக்க முடியவே முடியாது. ஏசாயா 53:7 முதல் 10 வசனங்களை நாம் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாயத்தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதலை நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். பிதாவின் சித்தத்தை சுமந்து கொண்டே தன்னுடைய வாழ்க்கையில அவர் வாழ்ந்தார், இயேசு வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். பிதாவின் சித்தத்தை சுமந்து கொண்டு வந்ததினால அவர் அடிக்கப்படும் படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டை போல தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஒரு ஆட்டை போல அவர் என்ன செய்தார்? அமைதியாய் இருந்தாராம். எப்படிப்பட்ட விதத்துல அவருடைய மரணம் அந்த நிர்ணயிக்கப்பட்டு அவரை துன்மார்க்கரோடே பிரேத குழியை நியமித்தாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். கொடுமை செய்யல, வாயில வஞ்சனை இல்லை. ஆனா கர்த்தர் அவரை நொறுக்க சித்தமாகி பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தம் சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருடைய சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இப்படி அவருடைய அவர் பட்ட சிலுவையில பட்ட பாடுகள் அவருக்குள்ள எந்த மன அமைதியை, ஒரு மன நிறைவை கொண்டு வந்ததா? அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாக நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன் சொன்ன வசனத்தின்படி அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து கொண்டார். ஆதலால பிதாவாகிய தேவன் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ரட்சிப்பை இந்த உலகத்துக்கு கட்டளையிடுகிறார். ஒருவேளை நீங்க கூட அநேக பாரங்களை சுமந்து கொண்டு இருக்கீங்களா? சில நேரங்கள் சகோதரிகள் சொல்லுவாங்க, இவைகளெல்லாம் சுமக்கிறதுக்காகத்தான், இப்படிப்பட்ட பாரங்களை என் வாழ்நாள் முழுதும் சுமக்கிறதற்காகத்தான் நான் ஒருவேளை படைக்கப்பட்டேனோ என்றெல்லாம் சொல்லுவாங்க. நிச்சயமாக எப்போதும் நம்முடைய துக்கங்கள் நம்மை தொடர்ந்து நெருக்கவே முடியாது. ஏன்னா இந்த துக்கங்களை, இந்த வியாதிகளை, இந்த வாதையை, நிந்தையை, அவமானத்தை ஆண்டவர் சுமந்து கொண்டார். ஆதலால் இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவ பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்ததாக நாம வாசிக்கும் போது நெகேமியா அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கும்போது நெகேமியா எப்படிப்பட்டவராக இருந்தார் என்று பார்க்கும்போது அவர் திட நம்பிக்கை உடையவராக இருந்தார். நெகேமியா 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். நான் அலங்கத்தை கட்டி முடித்ததையும் இனி திறப்பு ஒன்றுமில்லை என்பதையும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியானான கேஷேமும் எங்களுக்கு உண்டாயிருந்த மற்ற பகைஞரும் கேள்விப்பட்ட போது, நான் வாசல்களுக்கு இன்னும் கதவு போடாது இருக்கையில் சன்பல்லாத்தும் கேஷேமும் ஆள் அனுப்பி, நாம் ஓனோ பள்ளத்தாக்கில் இருக்கிற கிராமங்கள் ஒன்றில் ஒருவரை ஒருவர் கண்டு பேசுவோம் வாரும் என்று கூப்பிட்டார்கள். அவர்களோ என்றால் எனக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். இன்னைக்கு சகோதரிகள் அநேக விதமான மனிதர்களை நாம் பார்க்கிறோம். புசியும் பானம் பண்ணும் என்று சொன்னாலும் அவருடைய இருதயம் அப்படி இருக்காத ஒரு நிலைமையில நம்ம இப்படிப்பட்டவர்களை நாம் பார்க்கலாம். ஒருவேளை இந்த சன்பல்லாத்து தொபியா இவர்களை போல சமாதானமாய் பேசுவோம் வாங்கன்னு சொல்லலாம். ஆனா சகோதரிகள் அவருடைய உள்ளத்தை பார்க்கிறோமா? நெகேமியா அறிந்திருந்தார். அவர் பொல்லாப்பு செய்யத்தான் அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க என்பதை அறிந்து சொல்றார். 3ஆம் வசனத்துல, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது. அந்த வேலையை விட்டு உங்ககிட்ட வருகிறதுனால அது ஏன் என்னுடைய வேலை நின்று போக வேண்டும் என்று கேட்கிறாரு. அப்படி 4 தரம் சொல்லி சொல்லி அனுப்புனாங்களாம். 4 தரமும் மறுமொழி நெகேமியா அப்படியே கொடுத்து அனுப்புகிறார். 5ஆம் தரம் என்ன செய்யறாங்க? அந்த சன்பல்லாத்து அவர்கள் எல்லாரும் தங்களுடைய கையிலே முத்திரை போடாத ஒரு கடிதத்தை அனுப்பி விடுறாங்க. அதுல நீரும் யூதரும் கலகம் பண்ண நினைக்கிறீர்கள் என்றும் அதற்காக நீர் அலங்கத்தை கட்டுகிறீர் என்றும் இவ்விதமாக நீர் அவர்களுக்கு ராஜாவாக போகிறீர் என்றும் யூதாவிலே ஒரு ராஜா இருக்கிறீரா என்று உம்மை குறித்து எருசலேமில் ஒரு தீர்க்கதரிசிகளையும் சம்பாதித்தீர் என்றும் புறஜாதிகளுக்குள்ள சொல்லிக் கொள்றாங்க. அப்போ நெகேமியா சொல்லுகிறாரு, நீ சொல்ற அந்த காரியங்களை ஒண்ணுமே நடக்கவே இல்லை, வெறும் நீர் மன பிரம்மையில பேசுகிறீர் அப்படின்னு சொல்றாங்க. 9ஆம் வசனம் சொல்லுது, அந்த வேலை நடந்து ஏற முடியாத படிக்கு கைகள் சலித்து போகும் வரைக்கும் பயமுறுத்துனாங்களா. ஆண்டவரே நீர் என்னை திடப்படுத்தோன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல நெகேமியா கதறி ஜெபித்த போது மிரட்டி பார்க்கறாங்க, உன்னை கொன்று போட்டுருவாங்க இரவிலே. அப்ப கூட அந்த நெகேமியா சொல்ற, என்னை போன்ற மனிதன் முன் வைத்த காலை பின் வைப்பானா, ஓடி போவானா, இல்லைன்னா நான் பிழைக்க மாட்டேனா, ஒருவேளை நான் மரித்து போவேனா, எதுவானாலும் சரி நான் பயந்து நான் அப்படின்னா செய்ய முடியாது என்று சொல்லி அனுப்புறாங்க. அதற்கு பிறகு தேவனை நோக்கி தனது பிரச்சனையை அப்படியே சொல்லிவிடும்போது கர்த்தருடைய கரங்களை பலப்படுத்தி அந்த அலங்கம் 52 நாளுக்குள்ளே கட்டப்பட்டு முடிக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக நாம் வாசிக்கும் போது எலியாவை போல ஒருவேளை பாரத்தை சுமந்து கொண்டு செல்லுகிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பாரம், பயம், எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியா இருந்தாரு எலியா. ஆனா தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் கொன்று போட்ட செய்திய அந்த ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்த போது அவர் சொல்றார், நாளைக்கு இந்த எலியாவுடைய தலை அவன் மேல இருக்கவே இருக்காது என்று சொல்லி அவர் சபதம் எடுத்துக்கொள்ளுகிறார். இதை தெரிஞ்ச உடனே இந்த எலியா என்ன நினைக்கிறாரு, ஒரு பெண்ணுடைய கரத்துல நான் அழிக்கப்பட்டு போறதை விட வனாந்திரத்துல போய் சாப்பிடாம குடிக்காம என்ன நானே அழிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிவு பண்ணி அவர் கடந்து போறாரு. இன்னைக்கு அநேக நேரத்துல நினைப்போம், நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது என்ன நினைப்போம்னா, இந்த உலக வாழ்க்கை விட்டு நான் ஏன் இந்த நான் என்னையே முடித்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் நினைப்போம். ஆனா எலியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சலிப்பு வந்த பிறகுதான் ஆண்டவருடைய குரலை கேட்டாரு. தேவன் வச்சிருக்கிற பிரத்யேகமான ஊழியத்தை குறித்து கேள்விப்பட்டாரு. பல காரியங்கள் அதற்கு பிறகு செய்த ஊழியங்கள் தான் எலியாவுக்கு இன்னும் மன நிறைவான ஒரு ஊழியமா இருந்திருக்க கூடும். அப்ப இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் சொல்றாரு, கவலைய நீ உன்னுடைய உள்ளத்துல பயத்தையும் இந்த சத்துருக்கள் சொல்ற வார்த்தைகளையுமே நீ சுமந்து கொண்டே இருக்கிறாயா? அப்படி இருந்தா அதை எடுத்து போட்டு விடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி நாம் பார்த்தோம், பாரங்களை சுமந்து கொண்டு இருக்கிறாயா? அப்படி இல்லைன்னா தேவனுடைய சித்தத்தை சுமந்து கொண்டு இந்த உலகத்துல வாழுகிறாயா என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு இருப்பதினால் உன்னை எப்பக்கம் நெருக்கினாலும் நீ நெருக்கப்படாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? அப்போஸ்தலர்களை போலன்னு ஆண்டவர் கேட்கிறாரு. நாம் அவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். சகோதரிகள் நாங்க சீக்கிரத்துல ஒருவேளை மனம் முறிவு அடைகிறதா காணப்படலாம். ஆனா இன்னைக்கு நாங்க பார்த்துருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சுமந்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவை போல பிதாவின் சித்தத்தை சுமந்தவர்களாக, இயேசுவின் சித்தத்தை சுமந்தவர்களாக இருக்கும்போது நாங்கள் வருத்தப்படுவதில்லை, சோர்வு பெறுவதில்லை. நாங்கள் வெற்றி சிறந்தோம் என்று பார்த்து நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அதே போல நெகேமியாவை போல ஒரு ஆத்தும பாரம், கர்த்தருடைய ஆலயத்தை குறித்தான பக்தி வைராக்கியம், இடிந்து கிடந்த அலங்கத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற முழு முயற்சியோடு செய்த அந்த பாரத்தை அப்படியே எங்கள் உள்ளத்துல வைத்து ஆண்டவரே எங்களை ஜெயம் கொள்ள எங்களை நடத்துவீராக என்று ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அதே போல ஆண்டவரே அப்பா, பெரிய பராக்கிரமசாலியா இருந்தாலும் உள்ளத்தின் ஆழத்துல ஒளிந்து கொண்டிருக்கிற சில பயங்கள், சில பாரங்களை ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீடு கட்டுவதால் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லானது போல ஆண்டவரே ஒவ்வொரு சகோதரிகளையும் எடுத்து உமது கரத்திலே பயன்படுத்துவீராக, மூலைக்கு தலைக்கல்லாக நிறுத்துவீராக. சந்தோஷப்படுத்தும், ஆசீர்வதியும், உம் கரத்திலே பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.